Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்று. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அது என்ன தெரியுமா? தேவன் அவருடைய வார்த்தையை அனைவருக்கும் அறிவிக்கும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியான மகிமையான அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும், சிறுமைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்தலையும் கூறவும், கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் நம்மை அபிஷேகம் பண்ணினார். தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க தேவன் நம்மை பயன்படுத்துவார். ஏனென்றால் கர்த்தராகிய ஆவியானவர் நம்மேல் இருக்கிறார். ஆவியானவர் நம்மேல் இருக்கிறதை நாம் உணர்ந்து அவருடைய வார்த்தையை பூமியில் உள்ள ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? தேவன் தம்முடைய வார்த்தையால் உலகத்தை உருவாக்கினார். அவருடைய வார்த்தையினால் சகலத்தையும் படைத்தார். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அப்படியே விட்டு விடாமல் மற்றவர்களுக்கும் அறிவியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்வில் மகிமையான காரியங்களை செய்வார். ஆமீன்.